சகோதர சகோதரிகளே, நல்லா கேட்டுக்குங்க. இன்னைக்கு எல்லாருமே ஒரு விஷயத்தை நோக்கி நகர்கிறார்கள். ஒரு விஷயத்தை இந்த சமூகம் திணித்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ள வேண்டும். அது என்ன அப்படின்னா, உங்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு உறவிலிருந்து உங்களை வெளியேற்றுவதற்கான எல்லா சதிவேலைகளையும் உங்கள் பின்னாலிருந்து முன்னாலிருந்து எல்லா இடத்திலிருந்தும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சமூகமாக மாறிவிட்டது. அதனால் உடனடியாக மனநிலையிலிருந்து தயாராகக்கூடிய நிலையில் இந்த உறவு வேண்டாம், எனக்கு அது வேண்டாம், இது வேண்டாம், அவங்க வேண்டாம், இவங்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்கிற அவாய்டிங் கான்செப்டுக்குள்ளே உங்களுடைய மென்டலுக்குள்ளே அதை புகுத்தக்கூடிய வேலைகளை எல்லா விஷயங்களும் இங்கே செய்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது உறவாகட்டும், நட்பாகட்டும், சமூக ஊடகங்களாகட்டும், இந்த சமூகத்தின் கலாச்சார எல்லா விஷயங்களிலுமாக இருக்கக்கூடிய மாற்றங்களாகட்டும், எல்லாமே அதைத்தான் திணித்து கொண்டிருக்கிறது. நீ என்ன முதுகெலும்பில்லையா, சுயமாக வாழ தெரியாதா, நீ சம்பாதிக்கிற, நீ உன் உன்னுடைய சம்பளத்தில் நீ வாழ்கிற, யாரை நம்பி எவனை நம்பி நீ வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை பெண்களிடம் விதைத்து கொண்டே இருக்கக்கூடிய சமூக சீரழிவுக்கான ஒரு நோக்கத்தை இங்கே வந்து சதி வேலையாக செய்து கொண்டிருக்கிறது இந்த சமூகத்தின் பல விஷயமான ஊடகங்களும் பல விஷயமான அரசியல் கட்டமைப்புகளும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை போன்றுதான் ஆண்களுக்கும் பெண்கள் மீதான வெறுப்பை உமிழக்கூடிய காரணங்கள் இங்கே கற்பித்து கொண்டே இருக்கப்படுகிறது. அதை புரிஞ்சுக்கணும். திருமணமாகி சில காலங்களுக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ளே இவ்வளவு பிரச்சனைகள் வருதுன்னா என்ன காரணம்? உளவியல் ரீதியாக நீங்கள் இதை அணுகி பாருங்க. ஒரு உண்மையான ஒரு நிச்சயமான பிரிவதற்கான காரணங்களே அதுக்குள்ளே இருக்காது. சுற்றிலும் இருக்கிறவங்க சொல்லி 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 உங்களுக்குள்ள விஷத்தை ஊற்றி ஊற்றி உங்களுக்குடைய மனசுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பங்கமான ஒரு இழி நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷக்கிருமிகளை உங்களுக்குள்ள செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது பெண்ணை பெற்றவர்களாக இருந்தாலும், பெண் வீட்டாரை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், ஆணை பெற்றவர்களாக இருந்தாலும், ஆண் வீட்டை சேர்ந்தவர்களாகவும் அவர்களுடைய மனநிலையில் இருப்பது இதுதாங்க. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய தன்னிலை ஈகோ, அதாவது தன் உணர்ச்சியை மேலோங்கி தான் மட்டுமே என்ற சுயநல நோக்குடன் வாழக்கூடியவர்கள் அதிகமாகிவிட்டதுனால நீ என்னடா, உனக்கு என்னடா, அவளுக்கு என்னடா, இவளுக்கு என்னடான்னு மொத்தமே ரெண்டு பேர் பக்கம் ஸ்க்ரூ போட்டு ஏற்றி விட்டு உங்களுடைய வாழ்க்கையை சீரழிப்பதற்கான ஒரு சதி வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய முக்கியமான பதிவுகள் எல்லாமே நீங்கள் கேட்டு பாருங்கள். உறவுகளை மேம்படுத்துவதற்காகத்தான் இருக்கும். உறவுகளின் அற்புதத்தை உணர்த்துவதற்காகத்தான் நான் பேசிக்கொண்டே இருப்பேன். அதை பற்றி தான் நாம் எல்லா பதிவுகளிலும், நானாக இருக்கட்டும், என் மனைவியாக இருக்கட்டும், நாங்கள் இரண்டு பேர்த்தோடைய நோக்கமே யாரும் பிரிந்து வாழக்கூடாது. பிரிந்து வாழக்கூடிய விஷயங்களில் எவ்வளவு துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் இருக்குது. எத்தனையோ விஷயங்களை கண்டடைய முடியாத ஒரு துயரத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை சென்றுவிடும். சகோதரி சகோதரர்களே, தயவு செய்து சொல்கிறேன், உங்களுக்கு குழந்தை இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, ஒரு திருமண பந்தத்துக்குள்ளே வந்துட்டிங்கன்னா எப்படியாச்சும் கட்டி பிடிச்சி உருண்டு இருண்டு பிறண்டு அடித்து எப்படியாவது வாழ்ந்தாலும் அந்த உறவுடனே நீங்கள் வாழ்ந்து விடுங்கள்.
அதற்கு பிறகு ஒரு காலகட்டத்திற்கு எல்லா நிலையும் சரியாகும் பொழுது இப்படிப்பட்ட அற்புதமான உறவை நாம் இழந்திருப்போமே, அவசரப்பட்டிருப்போமே அப்படிங்கிறத நீங்களே உங்களை நினைத்து கொஞ்சம் கோவப்படக்கூடிய விஷயங்களும் நடக்கும். ஏனென்றால் அவ்வளோ பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். ஒரு கெட்டவன் இவன் ஆகவே ஆகாது, இவன் கூடையில் வாழவே முடியாது என்ற ஒரு கணவன் நிச்சயமாக உங்களை தாங்கக்கூடிய, தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலைக்கு காலங்கள் கொண்டு வரும் பொழுது அதை நீங்கள் நன்றியுடன் நினைத்து பார்த்து நீங்கள் கண்ணீர் மழுக அந்த இப்படி ஒரு எண்ணத்துக்குள்ளே வந்ததுக்கே நீங்கள் வேதனைப்படுவீங்க. இதை போன்று தான் ஆண்களும் இந்த சமூகத்தில் எங்கே போனாலுமே உறவுகள் கிடைக்குங்க. பத்து நிமிஷம் பஸ் ஸ்டாண்ட் நின்னா ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் கிடைப்பாங்க. ஆனால் அது எத்தனை நாளைக்கு, எவ்வளோ மணி நேரம், இதெல்லாம் வந்து பேசக்கூடிய விஷயமே கிடையாதுங்க. ஆனால் பேசக்கூடிய சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோன்னா எவ்வளோ இழிநிலையில் நம்ம சமூகம் இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள நம்மளை தள்ளி கொண்டிருப்பது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தயவு செய்து உறவுகளை விட்டு வெளியேறி விடாதீர்கள். காரணம் கற்பித்து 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 குற்றம் சுமத்தி சுமத்தி குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து முதல்ல வெளியே வாங்க. பழி சுமத்துவதிலிருந்து வெளியே வாங்க. பழி வாங்கக்கூடிய நிலையிலிருந்து வெளியே வாங்க. எந்த நிலையிலிருந்து நீங்கள் உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போக வேண்டுமென்றால் மன்னித்து விடுங்கள், நன்றி செலுத்துங்கள். நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்த அந்த அற்புதமான சந்தோஷமான தருணங்களை எப்பொழுதுமே மனதுக்குள்ள பூக்கும் தருணத்தை உருவாக்கி கொண்டே இருங்கள். நிச்சயமாக உங்கள் இருவரையும் யாராலையும் பிரிக்க முடியாது. தாய் மா தாய் மாசாணியின் நான் ஆணையாக கொள்கிறேன், யாரும் இங்கே பிரிந்து வாழக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தை நீங்கள் மனதில் வைத்து வாழுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். எல்லா வளமும் நலமும் பெற்று பதினாறு செல்வங்களுடன் உங்கள் வம்சாவளி தழைத்தோங்க இணைகள், இந்த இணைந்து வாழக்கூடிய தம்பதிகள் நன்றாக வாழ என்றைக்குமே நாங்கள் தாய் மாசாணியிடம் மன்றாடி கொண்டு வேண்டிக் கொண்டு வணங்கி கொண்டிருக்கிறோம். உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக இது ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய காலமாக இது இருக்கிறது. இந்த செய்தியை தாய் மாசாணி உத்தரவாக நினைத்து நீங்கள் மனம் திரும்புங்கள். உங்கள் உறவை ஒன்று சேர்த்து வாழக்கூடிய வாழ்க்கையை தேர்ந்தெடுங்கள். நன்றி, வணக்கம். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.